One more first round match, Narangiyanpatti versus RSK Pudukkottai. ரெண்டு டீமுக்கான மேட்சாக இருக்க போகுதுங்க. பண்ணால் ஸ்ட்ரைக்கிங் லைனில் இருக்குது ஆனந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக ஆடினாருங்க.
சிறப்பான முறையில் பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
ஃபர்ஸ்ட் பால்லே பாயிண்டில் ஒரு பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், சூப்பராக ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் உச்சாணி மண்ணின் மைந்தன்.
முதல் பந்திலே ஒரு பவுண்டரிங்க. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, அந்தளவு தெளிவாக மீட் ஆகலை.
நல்லதொரு மட்டை வீச்சு,
ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு சிங்கிள் நினைக்கிறேன்.
நல்லதொரு ஓட்டம்.
Yes, third one full toss, keeper பிடிக்க முடியல, தடுத்து தான் போட பார்த்தாரு.
கவனத்திற்கு நோபால்.
ஒரு சிங்கிளா இல்லைங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க.
அங்கே ஒரு தடுப்பாளர் மிஸ் செய்யப்பட்டு
அங்கே பேக்கப் ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ண முடியல. 1 2 ஓட்டாங்க. நோ பாலும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க கீப்பர்.
நல்லதொரு முயற்சி.
ரெண்டு ஓடல, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் பேட்டில் பல்ல, கீப்பரும் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்க முடியல.
காப்பாளரின் கவனக்குறைவால்
குயிக்காக வந்த காரணத்தினால ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக ஆடினாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு அந்த அவர்களிடமிருந்து பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4ற்கான வாய்ப்பு.
பாலோட வேகத்தை பயன்படுத்தி செல்லமாக ஒரு தட்டு குட்டா பவர் பிளேயில் ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க.
கண்டிப்பாக 4. நல்லதொரு மட்டை வீச்சு அண்ணன் ஆனந்த் அவர்களிடம்.
ரெண்டாவது பவுண்டரி பதிவு பண்ணுறாரு எங்கள் ஆனந்த். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் திருப்பிட்டாருங்க இந்த முறை அக்ராஸில்.
நல்லதொரு மட்டை சுழற்சி நின்று பார்க்க கண்டிப்பா 4.
இதுவும் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், மூணாவது பவுண்டரி. ஆனந்த் ஒரு மாதிரி பவர் பிளேவாக டாமினேட் பண்ணிட்டான்னு சொல்லலாம்.
நல்லதொரு நேர்த்தியான மட்டை வீச்சு.
கலக்கியிருக்காரு முதல் ஓவராக பேட்டிங்கில்.
ஒரு ஓவர் முடிவு.
இங்க முதல் ஓவருக்கு 17. செகண்ட் ஓவர் பட ராமச்சந்திரன் வந்திருக்காரு. விட்டு தட்டுன்னு தெளிவாடி இருக்காரு. விட்டே கொடுக்காத பந்து கரெக்டாக போட்டிருந்தான்னு சொல்லலாம். பிளாக் ஹோலில் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட நோ சொல்கிறான்னு பார்த்தா சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க.
நல்ல ஒரு முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எக்ஸ்ட்ரா போயிடும்.
ஒரு இன்சைட் அவுட் குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
6 ஒன்னியா போச்சுப்பா.
இங்கே 6.
எங்க டீம்ல தோல்வி அடிச்சாப்புல நீங்களே விட்டீங்க.
What a shot, செம்ம குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
நல்லதொரு மட்டை வீச்சு அண்ணன் ஆனந்த் அவர்களிடமிருந்து.
எங்க சூப்பராக ஆடி இருந்தார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி சொன்ன பந்திலே வாங்கிட்டாப்லையா.
தாண்டறது வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், அங்கே ஃபீல்டருக்கு சான்ஸே கிடையாது.
டி வெங்கடேசன் வாங்குகிறார். வழங்க ரூபாய் 150 காத்துள்ளது அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு.
அந்த மாதிரி ஆடிக்கிறாரு ஆனந்த். ஒரு மாதிரி கலக்கிறான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, சிறந்ததொரு கம்பேக் அண்ணன் அவர்களிடமிருந்து.
ஃப்ளிக்கார்டை பார்த்தாரு, டைமிங் கிடைக்கல. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் ஆட பார்த்தாரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு, நல்லதொரு மட்டை வீச்சாளர் தான்.
சாரி, விலகி வந்து ஆட பார்த்தாரு. தெளிவாக போட்டிருக்காருங்க. நல்ல comeback from bowler.
ஏனோ இன்று
Dot ball. Next one step out பண்ணி சூப்பராக அடிச்சாருங்க.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு.
ஆனால் இந்த முறை ஃபீல்டருக்கு போகும்னு நினைக்கிறேன்.
4 ஆகுமா?
அதை ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுன்ராஜ் 1 2 ரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓடி எடுக்கப்பட்ட நல்ல ஒரு த்ரோ, நல்ல ஒரு ஃபீல்டர் ஓடி எடுக்கப்பட்ட வீச்சு.
இங்க 2 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க ஆர்எஸ்கே புதுக்கோட்டை.
இரண்டு மட்டை வீச்சாளர்களுமே ஆண்டுபால்.
தேர்ட் ஓவர் போட எங்கள் ராஜா தட்டி விட்டு சிங்கிள் ஓடுறாங்களா? அங்கே கொண்டு போய் அடிச்சிடுவாருன்னு நினைக்கிறேன். Yes, wicket sacrifice. So miss கம்யூனிகேஷன்லாம் ஆயிருக்காங்கன்னு சொல்லலாம். சாக்ரிஃபைஸ் ஆகலை, அவரோட நான் ஸ்ட்ரைக்கரோட விக்கெட் தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் கணிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல.
ஸ்லோயர் முறையில் வீசப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பா?
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா பார்த்தா சூப்பர் ஸ்டாப்புங்க எங்கள் மணி கரெக்டாக வந்து ஸ்டாப் பண்ணார்.
அங்கே ஒரு சிறப்பான தடுப்பாக தடுக்கப்பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டிற்கான வாய்ப்பு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ண பார்த்தா பவுன்ராஜ் குயிக்கராக பாலுக்கு வந்து தெளிவான த்ரோ அடிச்சிருக்காரு நிதானமாக ஒரு சிங்கிள்.
அங்கே நல்ல ஒரு ஓட்டம், நல்ல ஒரு த்ரோ அந்த ஃபீல்டோட.
நெக்ஸ்ட் ஒன் டைமிங் கிடைச்சதா கரெக்டாக ஆடிருக்காரு.
நல்ல ஒரு அடி.
ஆனால் ஃபீல்டரும் நிற்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரி போகாது.
பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 1-2ற்கான முயற்சி.
ஜாலியாக ஒன்று ஹேண்டலில் கேட்ச பிடிச்சாரு அங்கே நாகராஜ்.
அங்கே நல்ல ஒரு தடுப்பு, ஓடி எடுக்கப்பட்ட
நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சா வேரியேஷன் இருந்துச்சு.
முறையில் வீசப்பட்ட பந்து விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல்
பால் டிவேட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுக்கல. டாட் பால் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
புதுக்கோட்டை அணியினர்.
3 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க RSK Pudukkottai. மேட்சுக்கான நாலாவது ஓவர் பட எங்கள் அஜித் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன்
போல் நல்ல ஒரு நேர்த்தியான பந்து வீச்சு, ஆட்டம் இழக்கிறார்.
விக்கெட் போல்டு எடுத்திருக்காரு. கீப்பர் மறைக்கவும் நான் லெக் பை நினச்சேன் பேட்ஸ்மேனுக்கு, ஆனால் விக்கெட்டே எடுத்திருக்காரு எங்கள் அஜித்.
இரண்டு ஆறுகளை பறக்க விட்ட அந்த நானும்
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் பால் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, கேட்சிற்கான வாய்ப்பு.
யார் கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா போஸ்டாருங்க.
அங்கே ஒரு நல்ல தடுப்பாளர், நல்ல ஒரு புலி. நான் சொன்னேன் ஏப்ப இரண்டு ஓடுகள் ஒரு சிறப்பான ஒரு பிளேயரு.
பவுன் நல்லா டேக்கன். இந்த ஓவரில் முதல் 2 பந்தையும் விக்கெட்டாக மாற்றிருக்காரு அஜித். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஹட்டி விக்கெட் சான்ஸ் இருக்குது. ஆனால் தெளிவாக தரையில் ஆட்டாருங்க. ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே நாகராஜ் ஃபாஸ்ட்டாக பாலுக்கு வந்தார்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, 1-2க்கான வாய்ப்பு.
ஆனால் அங்கே அந்த இடத்துல டிவேட் இருக்கும். ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஓடி 2 எடுத்துட்டாங்க. ஃபோர்த் ஒன் விக்கெட்டுங்க. மூணாவது விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு அந்த நபர்களிடமிருந்து.
4 பந்தில் அஜித்துங்க. நியூ பேட்ஸ்மேனா எங்கள் அருண் வந்திருக்காரு. போன பால் ஒரு வீடு பரட்டி ஆட பார்த்தாரு.
நல்ல ஒரு முயற்சி நடுவரின்.
Dot ball. லாஸ்ட் ஒன் இதையே சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மட்டையின் விளிம்பில் பட்டு 1-2ற்கான முயற்சி.
ஸ்டாப் பண்ணிட்டார் அஜித். இங்கே வர்றாங்களா அங்கே வர்றாங்களான்னு பார்த்தா அஜித் வேகமாக ஓட்டாரு. யாரையும் ஓட ஓட்ட மாட்டேங்கிற மாதிரி டாட் பாலா சிங்கிள்.
நல்ல ஒரு வைட் அம்பையரிடமிருந்து ஒரு ஓட்டங்கள் ஓவர்.
இதோட முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
4 ஓவர் முடிக்கப்பட்ட புதுக்கோட்டை அணியினர். நல்ல ஒரு கம்பேக் பவுலிங்கிலிருந்து
போன மேட்ச்சு 40 டார்கெட் ஆகிருந்துச்சு. இந்த மேட்ச்சு 40 அடிச்சிருக்காங்க. 41 டார்கெட் ஆயிருக்கு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. நரங்கியன்பட்டி 41 டார்கெட்.
எங்களுக்கு புதுக்கோட்டை அணியினர் இருக்கிறார்.
பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிளில் இருக்குது அஜித். நான் சைக்கிளில் சுரேஷ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அஜித். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நேர்த்தியான முறையில் எக்ஸ்ட்ரா முறை அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக 4.
அங்கே ஃபீல்டை நல்லா ட்ரை பட் தாண்டி போயிடுச்சு. முதல் பந்திலே ஒரு பவுண்டரி சூப்பராக அடிச்சிருக்காரு எங்கள் வீட்டை பயன்படுத்தி அஜித்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
செகண்ட் ஒன் மர்ரிச் ஆடி இருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, நான்கு கிடக்குமா?
அங்கே ஃபீல்டை விரட்டி போனாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க.
அங்கே ஒரு தடுப்பாளரால் மிஸ் செய்யப்பட்டு 1 2 3க்கான வாய்ப்பு.
ரெண்டாவது அட்டம்ல விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு.
இங்கே நல்ல ஒரு ஓட்டம்,
நல்லா ஸ்டாப், 2 ரன். தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, விக்கெட்டுக்கான வாய்ப்பு.
குயிக்கராக ஒரு சிங்கிளா? எஸ், ஓட்டாங்க single.
அங்கே
Next one Suresh meet பண்ணுற first one low full toss.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, நான்கு கிடக்குமா?
2 ஃபீல்டருக்கு நடுவில் அடிச்சிருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
அங்கே நல்ல ஒரு ஓட்டம்.
3 கூட ஓட ட்ரை பண்ணுவாங்க. பவுண்ட்ரி போயிருதா? ஸ்டாப் பண்ணலைங்க.
4 ஓட்டங்கள்.
பவுண்ட்ரி போயிடுச்சு. எங்க ரொம்ப தூரமாக விரட்டி போனாங்க. ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல.
இவரும் ஒரு அதிரடி.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
மட்டை வீச்சு.
அலட்சியமான 6-4ங்கிறது தான் அம்பேரோட வேலையாக இருக்கும். ஏன்னா கேப்பில் போச்சு பவர் பிளேயில் பவுண்டரி போயிருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள்.
ஒன் மோர் பவுண்டரி, மூணாவது பவுண்டரி பவர் பிளேயில் பதிவு பண்ணுறாங்க.
சிறப்பானதொரு மட்டை
எங்க ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் ஆர்சாருங்க மறிச்சுங்க மிட் விக்கெட்டில்.
சிறப்பானதொரு அடி. 4 கடக்குமா?
இதுவும் பவுண்டரி. ஒரு மாதிரி ஃபுல்லாக டாமினேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
4.
முதல் ஓவரை 10 ரன் ரேட்டு எங்கள் பால் டு பால் ரன்னு முதல் ஓவர்லேயே மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து தந்த யோகேஷ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக அணி வீரர்கள் ஒரு ஓவர் முடிவு பெற்ற நிலையில் விக்கெட் இழப்பின்றி
இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 21. ரெண்டாவதோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்ச் ஹிட் கூட்டி விட பார்த்தாரு, டைமிங் கிடைக்கல.
இதற்கான வாய்ப்பு.
Dot ball. Second one battle நிக்கு எஸ் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க நரங்கியன்பட்டி.
நல்ல முயற்சி. ஆட்டம் இழக்கிறார் அண்ணன் அஜித் அவர்கள்.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக ஃபீல்டிங்கில் ரொம்ப அட்ராக்டிங்காக இருந்தால் பவுண்டராஜ் வந்திருக்காரு. வரட்டி ஆடி இருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா வரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க ஃபீல்டரால்.
நான்கை கடக்குமா? நல்ல ஒரு முயற்சி அண்ணன் அவர்களால்.
முதல் பந்திலே ஒரு பவுண்டரி உள்ள நிற்கிற சாரி உள்ள ஆடினா 3 பேட்ஸ்மேனுமே செகண்ட் இன்னிங்ஸில் சந்தித்த முதல் பந்தில் பவுண்டரியை மாற்றிருக்காங்க.
4 ஓட்டங்கள். நல்ல ஒரு மட்டை வீச்சு அண்ணன் பவுண்டரி அவர்களிடமிருந்து 6 அடிக்க.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படல டாட் பால்.
இதற்கு முறையில்
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீப்பர் கைவசமாக வந்திருக்கு.
அடிக்க முற்பட்டார். நல்ல ஒரு பந்து வீச்சு அண்ணன் அவர்கள்.
2 1 டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
ஒரு பந்து வீச்சு லாங் மத்திய பகுதியில் வீசப்பட்ட பந்து டாகப்பட்டு வருகிறார்.
டாட் பால் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க.
தான் வீசிய ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்து 4 ரன் ஒரு பவுண்டரி மட்டும் கொடுத்து மொத்தம் 5 பால் டாட் பால் போட்டிருக்காப்ல.
இந்த ஓவரை 4 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் பவுலர். இன்னும் இருக்க 2 ஓவருக்கு 18 அடிக்கணும். மூணாவதோட ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு காப்பாடு அண்ணன் அவர்களிடமிருந்து.
விக்கெட்டுக்கு வாய்ப்பானு பார்த்தா கால் உள்ளே தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல கீப்பிங் டாட் பால். உலகா அவரோட ரெண்டாவது ஒன் அகை நல்ல கீப்பிங் பாலும் தெளிவாக போடுறாருங்க கரெக்டான இடத்துல.
நல்ல ஒரு மட்டை சுழற்சி, நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball.
எஞ்சிய 10
Third one சூப்பராக ஆனாருங்க. இன்சைட் அவுட்டு குவாலிட்டியான ஷாட்டு தாண்டி தாங்க போய் பிடிச்சிருக்காங்க.
வீச்சு கடுக்கப்பட்ட பந்து 6. சிறந்த ஒரு கேட்ச்.
6ங்க. ஃபோர்த் ஒன் ரிமைனிங் இருக்க 9க்கு 12.
நல்ல ஒரு பந்து வீச்சு, சிறந்த ஒரு கம்பேக் அந்த அவர்களிடமிருந்து.
உடம்புல பட்டிருக்கு டாட் பால். ரிமைனிங் இருக்க 8க்கு 12. இதே முறை நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
சிறந்த ஒரு மட்டை வீச்சு 6 கிடக்குமா?
கேட்சுக்கு வாய்ப்பாக இருக்கா இல்லை ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பிடிக்க முடியலங்க.
4. நல்லதொரு மட்டை சுழற்சி.
பவுண்ட்ரி சூப்பராக ஆட்டாரு. இங்க 7க்கு 8 மாற்றிட்டாங்க மேட்சை.
ஆடியன்ஸுக்கு மற்றொரு
7க்கு 8 முக்கியமான பால்.
நல்ல ஒரு முயற்சி, விக்கெட்டுக்கான வாய்ப்பா?
கீப்பருக்கு பின்னாடி இருந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணாங்க. அங்கே இன்னொரு ஃபீல்டர் வந்திருக்காருங்க பேக்கப்புக்கு.
நல்ல த்ரோவா இருந்தா விக்கெட் ஆகி பார்த்துருக்கலாம். ஒரு ரன்னு, ஒவ்வொரு ரன்னு முக்கியம் தான் அந்த மேட்சை பொறுத்தவரை.
சிங்கிள் நல்ல எஃபோர்ட் இடையில ஒரு ஃபீல்டர் போட்டு பார்த்தாங்க. 6 பாலுக்கு 7 மேட்ச் மாறிடுச்சு.
ஓவர்
கடைசி 6 பாலுக்கு 7 நல்லா இருக்க போது இந்த பேட்டில்.
நரகப்பட்டி வெற்றி வாய்ப்பு அதை தடுத்தார்கள்.
இந்த மேட்ச்சில் 4 6ன்னு பறக்க விட்டுருக்காருங்க.
அவருக்கு விக்கெட் வெற்றியாக
சுரேஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் ஒரு பவுண்டரியை மட்டும் விட்டு கொடுத்து மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணி கொடுத்தா பவுலர் வந்துருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தாட்டு போயிருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, 1 2க்கான வாய்ப்பு.
ஒரு ஃபீல்டர் தாண்டி போக இன்னொரு ஃபீல்டர் தினேஷ் வந்தார்.
அங்கே நல்ல ஒரு தடுப்பு,
அவரும் எடுக்கலாங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ல. அதன் காரணமாக comfortable 2. Next one again சிக்கி ஷாட் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு.
ஒரு சிங்கிள். இப்படி இருக்க 4க்கு 4.
டாட் பால் ஸ்லோயர், ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க பேட்ஸ்மேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு அண்ணன் அவர்களிடமிருந்து.
3 பாலுக்கு 4. எப்படி இருக்க? 3க்கு 4. விரட்டி ஆடி இருக்காரு.
நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு, அதை விட நேர்த்தியான ஒரு மட்டை வீச்சு.
அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சிங்கிளாக 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க எங்கள் பாஸ்டா.
நல்லதொரு தடுப்பு அண்ணன் அவர்களிடமிருந்து. நல்லதொரு த்ரோ,
எப்படி இருக்கா? 2 பாலுக்கு 2. கேப்பில் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு. இந்த பந்தில் வெற்றி வருமா?
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல ஒரு ஓட்டம்.
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து.
நடுவரின் கவனத்திற்கு ஒரு
ஒரு ரன்னு, அப்போ ஒரு விக்கெட்டு கணக்குன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
நடுவரின் கவனத்திற்கு ஒரு ஓட்டம்.
கடைசி ஒரு பாலுக்கு 1. எல்லா ஃபீல்டரையும் உள்ளே வச்சுருக்காங்க. சான்ஸ் ஃபார் எஸ், நல்லா டேக்கன்.
நல்ல ஒரு பிளே.
மேட்சை சூப்பர் ஓவருக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இங்க ஒரு மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷன்லாம் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். எங்க பவுலர் வெல் பவுல்டு. 6க்கு 7 சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. இங்க சூப்பர் ஓவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பிரின்ஸ் வந்திருக்காரு. சாரி, லாஸ்ட் ஓவரும் பிரின்ஸ் தான் போட்டிருந்தாரு. அந்த ஓவர் உலகு அப்படின்னு மாற்றி சொல்லிட்டேன். ஸோ அதுக்கு முந்தின ஓவர் போட்ட பவுலர் பேர் தான் உலகு, அந்த கன்ஃபியூஷனில் சொல்லிட்டேன், சாரி. சூப்பர் ஓவரில் பேட்டிங் வந்திருக்குது. எங்கள் ஸ்ட்ரைக்கிங் இல்லை அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மாறி வந்தார்.
நல்ல ஒரு முயற்சி.
எக்ஸலண்ட் பவுலிங் சூப்பராக போட்டிருக்காரு. இங்க ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்டுக்கு.
கேட்சை பிடிச்சிடுறாங்களா? பின்னாடியே விரட்டி போனார். ஹரி வெயில் காரணம்னு நினைக்கிறேன், பிடிக்க முடியல பாலை.
ஐயோ, நல்ல ஒரு முயற்சி. தடுமாற்றம்.
நல்ல த்ரோ அடிச்சிருந்தார்.
நடுவரின் கவனத்திற்கு தலைசாய்.
ஆனால் 2 ரன். பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ராஸ்டாருங்க.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 கிடக்குமா?
இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி தாண்டி போயிருச்சா? எஸ், 6 போயிருக்கு.
600 ரூபாய் 100 அன்பளிப்பு அண்ணன் அஜித் அவர்கள் காத்துள்ளது.
சூப்பர் ஓவரில் ஒரு 6 பதிவு பண்றாரு எங்க அஜித். 3 பாலுக்கு 8 ரன் மேட்சை மாத்திட்டாங்க.
நல்ல ஒரு மற்ற சுழற்சி அண்ணன் அவர்கள்
எங்க ஃபுல்லாக மறுக்கி ஸ்டெம்பை ஓப்பன் காட்டினாரு. ஸ்டம்புக்கு ட்ரை பண்ணிட்டாருங்க.
முயற்சி.
ஸோ அஜித் என்ன நினைச்சாரோ அதை பவுலரும் போட்டு தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
4 ஓட்டங்கள்.
ஒரு பவுண்டரி போயிருக்கீங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு பேட்டில் பட்டு கீப்பருக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு முயற்சி,
டாட் பால். சூப்பர் ஓவரோட கடைசி பந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். செம்ம ஹைட்டு, கேட்சை பிடிக்கிறாங்களா?
நல்ல ஒரு முயற்சி. விக்கெட் ஆகுமா?
கீப்பர் லிவிட் கேட்டு நல்ல கேட்சை பிடிச்சாருங்க.
நல்ல ஒரு சீட் கேட்ச் உள்ள முடிச்சிருக்காப்புல.
அலட்சியமாக கேஷுவலாக பிடிச்சாரு.
இந்த விக்கெட்டுக்கு 100 ரூபாய் காத்திருக்கிறேன்.
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சூப்பர் ஓவரில் முடிஞ்சிருக்கு.
கமிட்டி கிளம்பி வாங்கிக்கணும். அது அஜித்
ஸோ போன மேட்ச் பேட்டிங்கில் சூப்பராக ஆடி இருந்தால் ஆனந்த் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. அஜித் ஃபர்ஸ்ட் ஓவர் படம். ஃபர்ஸ்ட் பாலே கவர்ஸில் செம்ம சாங் ஆடுறான்னு சொல்லலாம்.
நல்ல ஒரு முயற்சி. தாண்டி கிடக்குமா?
டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே வேகமாக வந்தார்.
தடுப்பாளரின் கவனக்குறைவாய் 4
தடுத்து போட்டாரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபீல்டர் உடம்புல பட்டு அதுக்கப்புறமும் போயிடுச்சு பவுண்ட்ரி. ஃபாஸ்ட் ஆடி இருக்காரு, ஒரு பவுண்ட்ரி.
எஞ்சிய 5 பந்துகளில்
செகண்ட் ஒன் சூப்பர் ஆனாருங்க.
நல்ல ஒரு முயற்சி.
ஒரு inside out, what a shot!
அண்ணன் ஆனந்த் அவர்களுக்கு அன்பளிப்பு ரூபாய் காத்துள்ளது.
செம்மையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். பார்க்கவே இங்க ஒன் ஹண்ட்ரட்லையும் கேட்சை பிடிச்சிருக்காங்க.
எண்ணிய 100 அவர்களே நல்ல ஒரு முயற்சி.
என்ன ஷாட்டுங்க இது, சரியான ஷாட்டு. 6.
எண்ணிய 4 பந்து.
தேர்ட் ஒன் அங்கே பரணி ஃபீல்டர் கையில் போணுச்சு விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு முயற்சி. ஆஹா, ஆட்டம் இழக்கிறார்.
ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்.
அவர் நினைச்சிருப்பாப்ல, நான் பாட்டுக்கு இந்த பால் சிக்ஸ் அடிச்சிருக்கேன்டா, ஏன்டா என்ன சிக்ஸ் ஆட சொன்னீங்க?
ஸோ விக்கெட்டு போயிருக்கு இங்கே. அன்வான்ட் ரன்னு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ஸோ யோசிச்சிருந்தா கண்டிப்பாக இன்னும் ஒரு பால் ரெண்டு பால் அடிச்சிருப்பார் ஆனந்த்.
நான் பாட்டுக்கு இந்த பால் 6 7 சிக்ஸ் அடிச்சு நினைப்பாப்ல.
நான் ஸ்ட்ரைக் போயிட்டார்.
இன்னும் ஒரு விக்கெட் தான் இருக்கு.
இப்போ பண்ணியிருக்கா 3 பாலுக்கு 3 அடிக்கணும். விக்கி வந்திருக்காரு நீ பேட்ஸ்மேனா இங்கே. ஸோ ஒரு விக்கெட்டை கையில் வச்சு 3 ரன் அடிக்கிறாங்களா விக்கெட் எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இங்கே செல்லமாக தட்டினாரு கேப்பில்.
நல்ல ஒரு முயற்சி, ஒன்று இரண்டுக்கான வாய்ப்பு.
1 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா?
நல்ல ஒரு ரன்னு.
த்ரோவை எடுத்து பிடிச்சி அடித்தா விக்கெட்டாக மாதிரி இருக்கும். ஆனால் ஓட்டாங்க இங்கே.
ஆட்டம் சமநிலை.
2 மூணாவது ரன்னு இந்த பால்ல ஓடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாஸ், மேட்ச் ஒன் இங்க RSK Pudukkottai.
அந்த ஒரு வெற்றியும் ஒரு ரன் திருடி எடுத்துக்கிட்டாப்ல. அந்த ஒத்த கையில கேட்ச பிடிச்ச குஷியோட போயிட்டு வந்துட்டாப்ல.
ஸோ சூப்பராக ஆஸ்டாங்க இங்கே. மேட்சை வின் பண்ணிட்டாங்க. சூப்பர் ஓவர் வரைக்கும் எடுத்துகிட்டு போய்.
விழாவை நோக்கி விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அண்ணன்.